லதா, என்ன சத்தம்?
அரிசி மூட்டை செல்லு பிடிச்சிருச்சு.
அதான் பறந்துட்டே இருக்குது. நானும் பாரு பாருன்னு பார்க்க மாட்டேங்கிறேன். நிறைய இருக்குதா? ஆ?
இந்தா.
இந்த போது இத்தனை செல்லு வருது.
இந்தா.
ஆ ஏலதா?
செல்லு பிடிச்சிருச்சு.
அந்த அரிசியில் புழு உரிச்சு, இதில் செல்லு வருது. ஆ? செல்லுனால தான் மருந்து போடாத அரிசின்னு அர்த்தம். லதா, இது என்ன? இது என்ன மூட்டை பாரு.
கோதுமை.
என்னடி இத்தனை செல்லு இருக்குது? ஆ?
செல்லு பிடிச்சி.
ரேஷனில் வாங்கினதா?
ம்.
இதோட பக்கத்தில் வச்சிருந்த மூட்டையா?
ஆ.
அட ஏண்டி, ரேஷன் கோதுமையோட சேர்த்து இதை நல்ல அரிசியை அரிசி வச்சு இது பாருங்க. பாரு, டே சாமி, இத்தனை செல்லா? ஐயோ, நீ பக்கத்தில் வச்சுருந்தாங்காட்டி தான் இப்போ அரிசியும் கெட்டு போச்சு. ம். ஓ, நல்லா சுருட்டு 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 சுருட்டு. நல்லா மாவுலாம் மாவே வந்துருச்சு இருக்குது. கயிறு விரி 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 பிடிச்சிக்க, தள்ளி வச்சுக்க. கயிறு கயிறு தூக்கிக்கோங்க. பாரு லதாலாம் மாவே பிடிச்சிக்கிச்சு லதா. எல்லாம் மாவாயிருச்சுல தின்னு தின்னு. செல்லு வரடி சாமி நான். இத்தனை செல்லா? எங்கள் அப்பா, ரேஷன் கோதுமையோடு சேர்த்து வச்சு நல்ல பொன்னி அரிசியும் கெட்டு போச்சு. ஆ? இதை அவ்வளோ திங்க முடியாது. ஆ, ஒரு சாப்பிட்டு மாவே அரிச்சு பாரு. ஐயா, இதை எவ்வளோ குப்பைக்கு தான் வேஸ்ட்டு. ஆ,
ம்.
ரேஷனை சும்மா கொடுத்தான்னு சொல்லி வாங்கி வச்சு இப்போ பாருங்கள், பொன்னி அரிசி காசு போட்டு வாங்கின அரிசியும் நல்லா செல்லு பிடிச்சிக்கிச்சு. ஆ, எல்லாம் பறக்குது. இங்கே கையில் பாரு, கையில் பாரு, கையில் பாருங்க, பாரு. இங்கே பாரு, இங்கே பாரு, கை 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 கையில் ஊறுது பாரு.
ஆ.
டோ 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 டோ. இல்லை செல்லு பறக்குதுப்பா, பறக்குது.
சரி.
சலதா, இந்த மூட்டையை கட்டி வைய, நான் போய் மிஷினில் கொடுத்து அந்த செல்லை தனியாக பிரித்து அரிசி நல்லா தனியாக பிரித்து எடுத்துகிட்டு வரேன்.
ம். ஆ. எது செல்லு தனியாக பிரிக்கலாமா?
ஆமாம், மிஷினில் வச்சுருக்குறாங்க.
ஆ.
கொண்டு போய் கொட்டோம்னாக்கா செல்லை தனியாக பிரித்து கொடுத்துருவோம். நல்ல அரிசி தனியாக வந்துடும், செல்லு தனியாக பிரிச்சிடும்.
ஆ.
கொண்டு போய் கொட்டாம முடியும். கிலோ 70 ரூபா போட்டு வாங்கியிருக்கேன். கொண்டு போய் கொட்டாம முடியும் ஏலதா விற்கிற விலைவாசிக்கு.
ம்.
அதில் பாம்பே இருந்தாலும் சுத்தப்பட்டு தின்னு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது.
ம். ம்.
சரி, மூட்டை கட்டு கட்டு கட்டு.
வீட்டில் பசங்க சாப்பிட்ற தட்டில், குழம்புல, ரசத்தில், தண்ணியிலன்னு கருப்பு கருப்பாக நிறைய விழுந்துட்டே இருந்துச்சுங்க.
ஆ.
எடுத்து செக் பண்ணி பார்த்ததுல அரிசியில் ஊற செல்லுங்க. நானே அதிர்ச்சி ஆகிட்டேன். ஏப்பா செக் பண்ணி பாருப்பா எங்கேருந்து வருதுன்னு சொல்லி என் பொண்டாட்டிட்ட சொன்னேங்க. அவன் நான் 1.5 மாதம் சொல்லிட்டு இருக்கிறேன், பார்க்கவே இல்லை. வீடு ஃபுல்லாக மொய மொயன்னு மொச்சிட்டே இருந்துச்சு. அப்புறம் சொன்னதுக்கு வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்த பொன்னி அரிசியில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னான். எனக்கு நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் எடுத்து பார்க்கணும்னு சொல்லி பக்கத்தில் இருந்த மூட்டையில எல்லாம் பிரித்து பார்த்தாங்க. ரேஷன் கடையில் வாங்கிட்டு வந்தால் கோதுமையில் அத்தனை செல்லு இருந்துச்சுங்க. கிட்டத்தட்ட 1000 செல்லு இருக்கு. நீங்களே பார்த்துருப்பீங்க வீடியோவில். நானே அதிர்ச்சி ஆகிட்டேங்க. நிம்மதியாக சாப்பிட கூட முடியல. சும்மா மொய் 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 மொச்சிக்கிட்டே இருக்குது.
சரின்ட்டு என்ன பண்ணணும் ஒன்றும் புரியல. அப்போ தான் நண்பர் ஒருத்தர் சொன்னார், இப்படி வந்து செல் எடுக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்குது, மிஷின் இருக்குது, எடுத்து கொடுக்கலாங்க, நீங்கள் போய் எடுத்துக்கங்க அப்படின்னாப்புல. சரி எங்கேன்னு கேட்டாங்க, சொன்னாப்பிள்ளைங்க நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்துலேருந்து திருச்செங்கோடு போகிற ரோட்டில் முன்னாள் அமைச்சர் தங்கமணி வீட்டுக்கு பக்கத்தில் குமரன் மகால் மண்டபத்துக்கு பக்கத்துலேயே ஒருத்தர் எடுத்து கொடுக்குறாரு, கொண்டு போ அப்படின்னாரு. சரின்னு கிளம்புனங்க. நான் போன நேரம் உச்சி வெயிலுங்க. அங்கே பார்த்தா அவர் பூட்டிட்டு வெளியே கிளம்பிட்டார், காணாம். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அவங்க மனைவி வந்தாங்க. இப்படி சொன்னால் அப்புறம் வருவார் அப்படின்னாப்புல. அப்புறம் அந்த அம்மா வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவு அரைச்சி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை மசாலா ஐட்டம், அதாவது மிளகா, மல்லி, சீரகம் எல்லாத்தையும் அரைச்சி கொடுக்குறாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தாங்க. அப்புறம் வந்தார் அவர். என்னங்கன்னு கேட்டார். இப்படி செல் எடுக்கணுங்க அப்படின்னு. கொண்டா போய் எடுத்தார் அப்படின்னாரு. உள்ளே கொண்டு வர சொன்னால் உள்ளே கொண்டு போனேங்க. மிஷின் பாருங்க, நல்லா பிரம்மாண்டமாக இருந்துச்சு. மிஷின் ஆன் பண்ணிட்டாரு. இந்த குழியை காட்டி உள்ளே கொட்டு அப்படின்னாருங்க அரிசியை. சரின்னு கொட்டுனேங்க. ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டுங்க, ஒரு கையில் வீடியோ எடுத்துக்கிட்டே கொட்டுனேன். சிரமமாக தான் இருந்துச்சுங்க தள்ளி விடுறதுக்கு. அப்படி முள்ள முள்ள தள்ளி விட்டாச்சுங்க, முழுசாக போயிடுச்சு. ஏன்னா கிலோ 70 ரூபா விற்கலைங்களா, எடுத்தாகணும்ல, அதனால் சிரமப்பட்டு தள்ளியாச்சுங்க. எப்படி ஒரு வழியாக உள்ளே போயிடுச்சு அரிசி. அப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பைப்பில் தண்ணி வர மாதிரி அரிசி கொட்டிகிட்டே இருந்துச்சு. இது எங்கே இருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குழியில் போட்ட அரிசிங்க ஒரு ஏர் மிஷினில் போகுது. அதில் போய் சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் மேலே போய் திரும்பி அதில் பைப் மாதிரி கொட்டுதுங்க. அந்த ஏர் மிஷின் பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே போனாக்கா காற்று அடிக்கிறதில்ல, செல்லு, பூச்சி, தவிடு கிவிடு, கல் கில்லு எல்லாமே அடிச்சுட்டு பறந்துட்டு வருதுங்க. இதை இந்த மிஷின் தாங்க இது. பாருங்கள், உள்ளே ஏர் அடித்த உடனே கீழே எல்லாமே உழுவுது. கீழே தெரியுது அத்தனையும் பாருங்கள் செல்லுங்க. நான் கொண்டு போன அரிசியிலேருந்து செல்லு அத்தனையும் செத்து கிடக்குங்க, ஹீட்டில் செத்து போச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குழாயிலேருந்து அரிசி மேலே போய் மேலே இருந்துங்க கொட்டுது கீழே. கீழே பார்த்தீங்கன்னா வாய்க்கால் மாதிரி வரும், அருவி மாதிரி கொட்டுது பாருங்கள், வாய்க்கால் மாதிரி. இது பெரிய சல்லடைங்க. இதில் அதிர்வு கொடுக்குது. ஆடி ஆடியாக பார்த்தீங்கன்னா அப்படி செல்லு அரிசி அதிர்வு கொடுத்து வடிகட்டி சல்லடை மாதிரி வடிகட்டி கொடுக்குது அரிசியை. அண்ணன் பாருங்கள் பையில பிடிச்சிருக்கிறாரு, சாக்கு பையில பிடிச்சிருக்கிறாரு. அந்த அம்மா அப்புறம் கூட வந்தாங்க ஹெல்ப்புக்கு, அந்த அம்மாவும் பிடிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த மிஷின் கீழேங்க சைடில் ஒரு வடிகட்டி மாதிரி இன்னொன்று வச்சுருக்கிறாங்க. அது ஒரு பக்கெட் ஒன்று வச்சுட்டாங்க. அதுலேயும் சல்லடை மாதிரி சலிக்கி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த அம்மா அப்புறம் பிடிச்சி கொடுத்தாங்க. ஏன்னா அதை நம்ம சைடில் பிடிக்க தெரியாதுங்க. நாங்கள் மூட்டை கட்டிட்டு கிளம்புறப்ப அந்த அம்மா இந்தப்பா இது பிடிச்சி கொடுத்தோம், கடைசி அது அடியிலேருந்து அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்தாங்க. ரொம்ப நேர்மையாக பண்ணி கொடுத்தாங்க. அரிசி முழுவதும் பக்காவாக வெளியே வந்துருச்சுங்க. பாருங்களேன், சுத்தமாக எடுத்தாச்சு.
அண்ணா, அரிசியில் செல் எடுத்து கொடுத்துறீங்க, ரொம்ப நன்றிண்ணா.
சரிண்ணா.
உங்கள் மில்லை பற்றி அப்படி கொஞ்சம் சொன்னீங்கன்னா மக்களுக்கு தெரியும்.
ஆமாண்ணா, Alampalayam Sakthi Murugan rice mill, Kumaran Mahal கல்யாண மண்டபத்து பக்கத்தில், நம்ம அமைச்சர் தங்கமணி வீட்டு போகும் வழியில், திருச்செங்கோடு மெயின் ரோடு.
ஓகேண்ணா.
ஓகே, ஆர் கோவிந்தசாமி, ஆலாம்பாளையம். 30 வருஷமாக இந்த தொழில் செய்கிறேன்.
எத்தனை வருஷங்கண்ணா?
30 வருஷம்.
அடேங்கப்பா, இதுதான் செஞ்சுட்டே இருக்கிறீங்க.
ஆமாம்.
சரி சரி, என்னென்ன இங்கே பண்ணுறீங்கண்ணா, பண்ணி கொடுக்குறீங்க?
கோதுமை அரைக்கிறோம், மிளகாய் அரைக்கிறோம்.
சரிங்க.
ராகி, மக்காச்சோளம் அனைத்தும் அரைச்சி தரோம்.
சரி சரிங்க.
தவிடு கொடுக்குறோம் மாட்டுக்கு, அரிசி கொடுக்குறோம், எல்லாமே செய்கிறோம்.
ஓ சரி சரிங்கண்ணா. சரி சரி சரிங்கண்ணா. எப்போவுமே இருக்குங்க லீவு? ஞாயிற்றுக்கிழமை லீவ் இருக்குங்களா?
அதெல்லாம் லீவு கிடையாது, எந்த நேரம் கூப்பிட்டாலும் வருவோம்.
வீடு இங்கே பக்கத்துலேயே இருக்குங்களாண்ணா?
வீடு பக்கத்துலேயே.
அதனால் உங்களை என்ன வேணால் வந்து அரைச்சிக்கலாம். ஆ இதெல்லாம் என்னங்கண்ணா மூட்டையெல்லாம் அரிசியெல்லாம் சேல்ஸ் பண்ணுறீங்களாண்ணா? சரி சரிங்கண்ணா. அரிசி தவிடு எல்லாமே சேல்ஸ் பண்ணுறேன். அந்த பெரிய மூட்டை என்னங்கண்ணா பெருசாக இருக்கிறது?
எதுனா தவிடு.
அதுங்கண்ணா தவிடுங்களா? Okay okay. ஓ தவிடு, மாட்டுக்கு தவிடு, அரிசி விற்கிறீங்க.
மாட்டுக்கு மாட்டுக்கு தவிடு, அரிசி
அரிசியில் வந்து செல்லு இருந்தால் சுத்தம் பண்ணி கொடுக்குறீங்க.
சுத்தம் பண்ணி தரோம்.
அதெல்லாம் மாவு அரைச்சி கொடுக்குறீங்க, மூட்டை அரைச்சி கொடுக்குறீங்க.
ஆமாங்க, எல்லாம் பண்ணிக்கலாம்.
ஒரே இடத்துல எல்லாம் பண்ணிக்கலாம். ரைட்டுண்ணா. வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவாங்க.
கண்டிப்பாக.
ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது, செல்லு பிடிச்சிச்சின்னா என்ன பண்ணுறது தெரியாமல் நிறையா முழிக்கிறாங்க.
அதான் அதான் தெரியாமல் கிளியராக பண்ணி தரோம்.
அவங்களுக்கெல்லாம் இது ஒரு விழிப்புணர்வு பதிவு மாதிரி. ரொம்ப நன்றிங்கண்ணா.
கண்டிப்பாக பண்ணி தரோம்.
இந்த வீடியோ பார்த்துட்டு மக்கள்லாம் வருவாங்க.
ஆ ரைட்டு
எனக்கு ஒரு மக்களுக்கு தெரியப்படுத்துன மாதிரி ஆச்சு, எனக்கு வேலை முடிச்ச மாதிரி ஆச்சு.
ரைட். ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
சரி வாங்க, தேங்க்யூங்கண்ணா.
கிலோ 2 ரூபான்னு 30 கிலோவுக்கு 60 ரூபா கொடுத்தங்க.
அரிசி மூட்டை பாரு, செல்லு எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாரு, நல்லா இருக்கான்னு செக் பண்ணி பாரு.
ஆ
ஒரு மணி நேரம் காத்திருந்து அரைச்சிட்டு வந்தேன். அவர் வெளியே போயிட்டார், இருந்து அரைச்சிட்டு வந்தேன்.
ஏ பரவாயில்ல, நல்லா இருக்கு அரிசி.
நல்லா உள்ள நோண்டி பாரு.
ஆ
இல்லை இல்லை செல்லு இல்லை இல்லை.
ஆ ஒன்று கூட இல்லை.
பக்கத்தில் நல்ல அரிசி பக்கத்தில் பொன்னரிசி பக்கத்தில் இது மாதிரி ரேஷன் அரிசியெல்லாம் பக்கத்தில் வைக்க வேண்டாம்னு சொல்லிக்கிறாரு அவர்.
ஆ
வச்சாக்கா இதில் இருக்கிற செல்லுலாம் வந்து இதில் ஏறிடுமா. நான் சொன்னேன் அப்படி கோதுமை பக்கத்தில் வச்சுருந்தாங்க, அதுலேருந்து செல்லு இதில் வந்துச்சுன்னு சொன்னேன். அப்புறம் அவர் தான் சொன்னார். அதனால் அந்த பழையில் வந்து வைக்காத, தயவு செஞ்சு பொன்னி அரிசி மட்டும் வைய, ரேஷன் அரிசி தனியாக வைய, அதில் வைக்க வேண்டாம், சரியா?
ம் ம்.